ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு பழைய ஏற்பாட்டின் புத்தகம் 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரத்தில் 1லேருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தாவீது கடவுளோட பேசுறது, தன்னுடைய மகன் சாலமோனோட பேசுறது. என்ன பேசுகிறாங்கக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவீது சொல்கிறார், ஆண்டவரே உமக்காக நான் ஆலயம் கட்ட போகிறேன்னு. அப்போது ஆண்டவர் ஒரு பெரிய உரையாடலை வச்சிருக்கார் பிள்ளைங்களா. அது படிக்கிறப்போ உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா, இங்கே பாரு தாவீது, நீ எனக்காக ஆலயம் கட்ட வேண்டாம், சரியா? நீ வந்து உன்னுடைய கைகளால் நிறைய ரத்தத்தை சிந்த பண்ணியிருக்க, நீ வந்து நிறைய போர் புரிஞ்சிருக்க, நீ தவறு நிறைய பண்ணியிருக்க, அதனால் நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம். உனக்கு பிறக்க போகிற உன்னுடைய குமாரன், அவனுக்கு நானே பேர் வைக்கிறேன் சாலமோன்னு சொல்லிட்டு, அவன் தான் என்னுடைய குமாரனாக இருப்பான், எனக்காக ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லிட்டு அந்த 1ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் பேசுகிறார் பிள்ளைங்களா. ஆண்டவர் சாலமோனுக்கு எப்படிப்பட்ட ஒரு இடத்த கொடுக்குறாருல. தாவீது சொல்ல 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 சாலமோன் அப்படியே கவனமாக கவனிக்கிறார். ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருல்ல, இப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமா பிள்ளைங்களா? ஆண்டவரே தன் தாவீது எவ்வளோ விசுவாசத்தோட சிங்கத்தை அடித்து கொன்னாரு, கரடியை அடித்து கொன்னாரு, கோலியாத்தை அவ்வளோ பெரிய மனுஷனை அடித்து கொன்னாரு, பல யுத்தங்களை செய்தார், எவ்வளோ மக்களை வந்து அவர் என்ன பண்ணாரு, காப்பாற்றினாரு. சவுலுக்கு ஒரு உகந்த ஒரு படைத்தலைவனாக இருந்தார். இப்படிலாம் இருந்த தாவீது கடவுளுக்கு உண்மை உத்தமமான இருந்தார். சிறு சிறு தவறுகளால் தாவீது கட்ட இருந்த ஆலயத்தை ஆண்டவர் அருவருக்கிறார். நீ எனக்கு கட்டாத தாவீது ஆலயத்தெல்லாம், நான் நீ ஆலயத்தை கட்டுறதை நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிடுறார் பிள்ளைங்களா. இதையெல்லாம் சாலமோனுக்கு தாவீது சொல்றார், ஆண்டவர் என்கிட்ட இப்படியெல்லாம் சொல்லியிருக்காருப்பா, நீ தான் என் தேவனுடைய ஆலயத்தை கட்டணும், சரியா? இதோ நான் சிறுமையிலே கர்த்தருடைய ஆலயத்திற்காக 1,00,000 தாலந்து பொன்னையும் 10,00,000 தாலந்து வெள்ளியையும் நிறுத்த முடியாத திரளான வெண்கலத்தையும் இரும்பையும் சவதரித்து மரங்களையும் கற்களையும் சவதரித்து வைத்தேன், நீ இன்னும் அவைகளுக்கு அதிகமாய் சவதரிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடிஞ்சதெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன்ப்பா, இன்னும் நீ அதிக அதிகமாக சேர்த்து இந்த உலகமே வியக்கத்தக்க அளவுக்கு ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டி அவருக்கு நீ பிரியமான குமாரனாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டவருடைய வாயிலிருந்து சாலமோன்னு ஒரு பேர் வர்ற அளவுக்கு நாம் அந்த மாதிரி இருக்க முடியுமா? ஆண்டவர் நம்ம பேரை சொல்லுவாரா பிள்ளைங்களா? அந்த மாதிரி தானே நம்மளும் இருக்கணும். பாய் குட்டீஸ்.